அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை விஷயத்தை பார்ப்போமா? வரைமுறையான வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்தால் மிகவும் சிறப்பு. அப்படின்னு என்ன, இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. ஒவ்வொருத்தரை பார்க்குறோம், நம்ம யாரை பார்க்குறோம், ரோல் மாடல் யார் இருக்கிறாங்க அவங்கள மாதிரி இருக்கலான்ட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம முயற்சி செய்து முயற்சி செய்து தோற்றுட்டே இருக்கிறோம். அவங்கள மாதிரி இருக்கணுங்கிற ஆசைப்படக்கூடாது. வரைமுறை வாழ்க்கை என்பது அது அல்ல. இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி சிஸ்டமாக தான் போகணும், இப்படி படித்தா தான் இப்படி போக முடியும், இந்த படிப்பு தான் இப்படி போக முடியும், நம்ம படிச்சுட்டே இருக்கணும், நம்ம ஒரே கான்செப்டில் இருக்கணும், ஒரே நிலையில் இருக்கணும், அப்போ தான் நம்ம அதில் மிகப்பெரிய வெற்றி பெற முடியுங்கிறதெல்லாம் கான்செப்டே கிடையாதுங்க. இப்போல்லாம் அது இல்லை, நிறைய பேர்த்துக்கு அது தெரியறது கிடையாது. எப்போவுமே எந்த நேரத்துலையுமே எல்லோரும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், நிறைய பேர் ஒரு ஷாப் வச்சுருக்கவங்களா இருக்கலாம், இல்லை நல்லா படித்தவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு விதமாக சொந்த தொழில் ஏதோ ஒன்று பண்ணலாம். அவங்க வந்து ஒரே கான்செப்டில் வச்சு அதை சக்ஸஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஒரே மூச்சாக அதுக்குள்ளேயே அந்த மூளையை நுழைச்சி நல்லா ஒரு திங்கிங் பண்ணி வந்திருப்பாங்க. ஒரு சிலர் மல்டியாக பண்ணும்போது இது வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன காரணம்னா, ஒன்றா முயற்சி செய்தால் தான் அது வெற்றி பெற முடியும்பாங்க. கரெக்டு தான். ஆனால் அது எல்லாத்துக்குமே செட் ஆகுமானா தெரியாது. ஒரு சிலருக்கு வந்து பிடிச்சதவே பண்ணி பிடிச்சதவே செஞ்சாலும் செட் ஆகாது. பிடிக்காத ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கும்போது அது ஒரு விதத்தில் செட் ஆகுது. அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி இருக்கணும், இவங்க சொல்கிற மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நீங்கள் மனசில் எந்த எண்ணம் வந்ததோ அப்போவே நீங்கள் முடிஞ்சிங்க. அதை கேட்காம இருக்கிற மாதிரி நம்ம பாட்டுக்கு முயற்சி செஞ்சால் தோத்துட்டு இருக்கிறவன் அப்படின்னு உங்களுக்கு மைண்டு கான்செப்ட்டு, மனசு கான்செப்ட்டு, மனசு தோணுச்சு இல்லை அவங்க சொல்கிறது கரெக்டுன்னா அதன்படி போங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது தப்பாக இருக்க மாட்டேங்குது. நம்ம ஒரு வழியில் முயற்சி செய்யலைன்னா அதை முயற்சி செய்யுங்க, தவறல்ல. வரைமுறையான வாழ்க்கை என்பது உனது வாழ்க்கை நீயே வரைமுறைப்படுத்துவது, அவ்வளோதான். மற்றவங்களை பார்த்து கிடையாது, மற்றவங்களோட ஆம்பிஷன் கிடையாது, மற்றவங்க லட்சியம் கிடையாது, மற்றவங்க சாதிச்சிட்டாங்கன்னு கிடையாது. உனக்குள் நீ என்ன சாதித்தாய், உன்னை பற்றி நீ என்ன தெரிந்து கொண்டாய், உனது உடம்பை பற்றி தெரிந்து கொண்டாயா, உனது உணர்ச்சியை பற்றி தெரிந்து கொண்டாயா, உனது ஆசையை நீ ஆராய்ந்தாயா, உனக்கு என்ன பிடிச்சதோ அதை செஞ்சையா, உனக்கு என்ன வருதோ அதை செஞ்சையா, அதுதான் உனது வரைமுறை. வாழ்க்கை வரைமுறை என்பது உன்னை பற்றி எண்ணம். நீ நல்லா இருக்க.